வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு வேர்களை தேடி நிகழ்ச்சியில நாம எதை பார்க்க போறோம்? தமிழன் என்ற இனத்திற்கான மதம் இருக்கா, மார்க்கம் இருக்கா, அவனுக்கான வழிபாட்டு முறை எதுவாக இருந்தது? இத்தனை கேள்விகளுக்கும் பதில் தேடக்கூடிய நிகழ்ச்சியா இன்னைக்கு நிகழ்ச்சி அமையவிருக்கு. பொதுவாகவே தமிழருடைய வழிபாட்டுல இயற்கை வழிபாடு ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். மர வழிபாடு, கந்தளி வழிபாடு அப்படின்னு கொண்டாடியவன் தமிழன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தாய் தெய்வ வழிபாடு ரொம்ப அதிகமாகவே இருந்தது. ஏன் இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆடி மாசம் முடிகிறதுக்குள்ள எத்தனை மாரியம்மன் கோயில், காளியம்மன் கோயில்கள்ல திருவிழாக்கள் நடந்தது அப்படின்னு பார்த்திருப்போம். ஆனா நாம பேச மறந்த ஒரு பழமையான தாய் தெய்வம் பற்றி தான் இன்னைக்கு வேர்களை தேடி நிகழ்ச்சியில நாம பார்க்க போறோம். வைதிக சமயங்கள், இது பார்க்கவே உங்களுக்கு புதுசா தெரியலாம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சைவத்தை அடிப்படையாக கொண்ட, அதாவது சிவபெருமானை முதன்மை கடவுளாக கொண்ட சைவமும் திருமாலை முதன்மை தெய்வமாக கொண்டிருக்கக்கூடிய வைணவமும் இணைந்ததுதான் இந்த வைதிக சமயங்கள். இந்த சமயங்கள் இங்கு வருவதற்கு முன்னால தமிழன் என்ன வழிபாடை செய்து கொண்டிருந்தான்? சிவபெருமான் வழிபாடும் திருமால், அதாவது விஷ்ணுவுடைய வழிபாடும் இங்கு வருவதற்கு முன்னால தமிழன் தன்னுடைய மூதாதையர்களை வழிபட்டுக்கிட்டு இருந்தான். அதனாலதான் மூதாதையர் வழிபாடு இன்னைக்கு வரைக்கும் சிறப்பான முறையில இருக்கு. அதே மாதிரி தாய் தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சமூகமா தமிழன் இருந்திருக்கிறான். இன்னைக்கு வரைக்கும் அதனுடைய நீட்சி தான் தொடர்ந்து கொண்டே இருக்கு. ஆடி மாதத்தினுடைய சிறப்பே தாய் தெய்வ வழிபாடு தான் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. ஏன் தாய் தெய்வ வழிபாட்டிற்கும் தமிழினத்திற்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல உயிர் உற்பத்தி அப்படிங்கிறது பெண்கிட்ட இருந்து தான் துவக்கம் பெறுது. அதனால பெண்ணை தெய்வமாக உயர்த்தி பார்த்தவன் தமிழன். இந்த தாய் தெய்வ வழிபாடு மழை தரும் தெய்வம் அப்படிங்கிற பெயர்ல மாரியம்மன் வழிபாடாகவும், கொற்றவை அப்படின்னு சொல்லக்கூடிய சங்க இலக்கியத்துல இருக்கக்கூடிய தெய்வத்தை இன்னைக்கு துர்க்கை அப்படிங்கிற பெயர்ல வழிபாடு செய்கிறோம். காளி என்று சொல்லக்கூடிய பெண் தெய்வத்தை கரிய நிறம் உடையவள் அப்படிங்கிற காரண பெயர்னாலதான் அவளுக்கு காளி அப்படின்னு பெயர் வந்தது. இந்த மாதிரியான பெண் தெய்வங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா ஆதி சமூகம் கும்பிட்ட ஒரு பெண் தெய்வத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கிற போறோம். இந்த பெண் தெய்வத்தினுடைய வழிபாடு எத்தகைய அரசியலால மறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு நிகழ்ச்சியில நாம தெரிஞ்சுக்கிற போறோம். இன்னைக்கு பாருங்க, நமக்கு ஒரு தேவை அப்படின்னா நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய தெய்வங்களாக நம்ம யாரை பார்க்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பெருந்தெய்வ கோயில்களுக்கு தான் போறோம். இன்னைக்கு பெருந்தெய்வ கோயில்களுக்கு போகக்கூடிய வழக்கம் நம்ம கிட்ட இருக்கு. அங்க என்ன சொன்னாலும் என்ன பரிகாரம் செஞ்சாலும் அதெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு கவுன்சிலரா கூட கிட்டத்தட்ட இன்னைக்கு மக்களாட்சி தத்துவத்துல நமக்கு இருக்கக்கூடிய ஒரு படிநிலை மாதிரி நாம தெய்வங்களுக்குள்ளேயும் வச்சிருக்கிறோம். நமக்கு தேவை உடனடியா போகணும், ஒரே விஷயம் உடனடியா நிறைவேறணும் அப்படின்னு சொன்னா குலதெய்வங்களை அணுகிறோம். இல்லைன்னா நமக்கான மகிழ்ச்சியான நேரங்கள்ல நம்ம எங்க போய் இருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா படிநிலை தெய்வங்கள்ல உயர்ந்த படியாக நாம் நினைக்கக்கூடிய பெருந்தெய்வ வழிபாடு. இந்த வழிபாட்டு முறையில பெருந்தெய்வம் சிறு தெய்வம் அப்படிங்கிற சொல்லாடலே தவறு அப்படின்னு தோப்பு அரவன்சிவன் அவர்கள் குறிப்பிடுவார். தோப்பா அவர்களுடைய பண்பாட்டு அசைவுகள் என்ற நூல்ல அவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாரு. பெருந்தெய்வம் சிறு தெய்வம் என்ற வழக்காறுகள் எல்லாம் கிடையாது, பெருந்தெய்வங்களாக எல்லாத்தையும் உருவாக்கி வச்சிருக்கிறோம். சிவன் திருமால் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருந்தெய்வங்களாக நாம உருவாக்கி இருக்கிறோம். ஏன் சிறு தெய்வங்கள், அதை வந்து சிறு தெய்வங்கள்னே சொல்லக்கூடாது, நாட்டார் வழக்காட்சி அல்ல சிறு தெய்வங்கள்னு சொல்லாதீங்க, நாட்டார் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி பழகுங்க அப்படின்னு சொன்னாரு. இந்த நாட்டார் தெய்வங்களையும் காலப்போக்குல சைவமும் வைணவமும் தன்பால் ஈர்த்து கொண்டது அப்படின்னே சொல்லலாம். ஏன் இன்னைக்கு காஞ்சி காமாட்சி கோயிலா இருக்கட்டும், அந்த காமாட்சி அம்மனை ஒரு காலம் வரைக்கும் நாட்டார் வழக்காட்சிகளில் இருந்த ஒரு பெண் தெய்வமாக பார்க்கப்பட்டு சாக்தம் என்ற மரபு உருவாகும் போது தாய் தெய்வமாக சிறு தெய்வமாக நாட்டார் தெய்வமாக இருந்த காமாட்சி இன்னைக்கு உயர்நிலையாக்கம் பெற்று காமாட்சியாக இருக்கிறாள், காஞ்சியிலே இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த திணை தெய்வங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வங்களுடைய நிலையெல்லாம் மாறி இன்னைக்கு நம்முடைய திணை தெய்வங்கள் அப்படின்னு நாம் கொண்டாடக்கூடிய முருகனும் திருமாலும் கொற்றவையும் கூட பார்த்தீங்கன்னா பெருந்தெய்வம் அப்படிங்கிற அடிப்படைக்குள்ளாக நிறைய அரசியலுக்குள்ளாக முருகன் ஸ்கந்தனானதும், திருமாலாக இருந்தவர் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணுவாக திரிபடைந்ததும், கொற்றவை துர்க்கையானதும், இது மாதிரியான மேல்நிலையாக்கம் தான் இன்னைக்கு நம்முடைய தமிழ் சமூகத்துக்குள்ளாக இருக்கு. தமிழன் என்ற ஒரு இனத்திற்கு இந்து மதம் தான் தாய் மதமா அப்படிலாம் கேட்டீங்கன்னா சத்தியமா கிடையாது. தமிழனுக்கு இந்து மதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மதமே அடிப்படையானது கிடையாதுங்க. ஏன்னா இந்து என்ற ஒரு மதம் வந்து இடையில் வந்ததே தவிர தமிழன் இயற்கையையும் தன்னுடைய மூதாதையர்களையும் மட்டுமே வணங்கி வந்தவன். அதற்கான ஒரு பழமையான தாய் தெய்வம் தான் மூதேவி. இந்த சொல்ல இன்னைக்கு நம்ம வீட்டுல சொல்லிடவே முடியாது. என்னப்பா மூதேவி வந்து நம்முடைய தமிழருடைய தெய்வமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆமாங்க, மூதேவி என்று சொல்லக்கூடிய சொல்லாடலே நீங்க பிரிச்சு பாருங்க. அதாவது மூத்த கூட்டல் தேவி அப்படின்னு வரும். நம்ம மூதாதையர் வழிபாடு மாதிரியே மூத்த தேவி என்ற பொருளை உடையதுதான் இந்த மூதேவி வழிபாடு. மூதேவி வழிபாடு தமிழருடைய தாய் தெய்வ வழிபாடா?
ஆமாங்க, உண்மையான தாய் தெய்வ வழிபாடு. இந்த வழிபாடு இன்னைக்கு நம்ம கிட்ட கிடையாது. இந்த சொல்லாடலை கூட நாம அமங்கலமான சொல்லா நினைக்கிறோம். ஆனா உண்மையான அர்த்தம் அதுவே கிடையாது. நிறைய அரசியலுக்குள்ளாகத்தான் இந்த சொல் மாற்றப்பட்டிருக்கு. எனக்குள்ளாக ஒரு ஆர்வம், மதுரையில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலை உச்சியில, திருப்பரங்குன்றம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மலை உச்சியில தாய் தெய்வமா இருக்கக்கூடிய மூதேவிக்கு ஒரு சிலை இருக்கு அப்படிங்கிற தகவல் எனக்கு கிடைச்சிருக்கு. அதை நோக்கிய பயணத்தை தான் நம்ம போக போறோம். அந்த சிலை எப்படி இருக்கும், அதனுடைய அமைப்பு எப்படி இருக்கும், ஏன் இந்த மூதேவியினுடைய வழிபாடு தமிழ் சமூகத்துல இல்லாம போச்சு, இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் தேடக்கூடிய விதமா இன்னைக்கு வேர்களை தேடி நிகழ்ச்சி அமையவிருக்கு. புறப்படலாமா?
நம்ம அலுவலகத்திலிருந்து மூதேவியினுடைய சிலையை கண்டுபிடிக்க திருப்பரங்குன்றம் விரைந்து போனோம். அந்த மலை ரொம்ப அழகா நம்மை வரவேற்றது. சரவண பொய்கைக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலை உச்சியில தான் மூதேவியினுடைய சிலை இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட பயணத்தை தொடங்கணும். அந்த பாதைகள் ரொம்பவும் கரடு முரடாக இருந்தது. கிட்டத்தட்ட கால் வைக்கும் போதே வழுக்கி கீழே விழுகிறக்கூடிய அபாயங்களும் இருந்துச்சு. படிகள் இப்பதான் ஏற்படுத்தியிருப்பாங்க அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரிந்தது. ஆள் நடமாட்டம் அவ்வளவாக அந்த பாதையில இல்லை. ஒன்றிரண்டு முகமதிய நண்பர்கள் அந்த வழியா பயணம் செஞ்சுட்டு இருந்தாங்க. மேல சிக்கந்தர் பாஷாவுடைய சமாதி இருக்கிறதுனால அவர்கள் வந்து போற விஷயம் தெரிய வந்தது. அந்த இடம் கிட்டத்தட்ட சமூக விரோத செயல்களுக்கான ஒரு இடமாக மாறி இருக்கிறத எங்களால உணர முடிஞ்சது. மேல போக போகதான் கடுமையா உணர ஆரம்பிச்சோம். நிறைய குரங்கு கூட்டங்கள் வர ஆரம்பித்தது. அந்த இடத்துல எந்த ஒரு சிலையும் இல்லை அப்படிங்கிற உண்மையை அப்பதான் புரிஞ்சுக்கிட்டோம். நிறைய குரங்குகள் பாவம் பசியில எங்களை பின்தொடர்ந்து வந்தது. அங்கு சிலை கிடைக்காத ஏமாற்றத்தோட கீழே இறங்கி வரப்பதான் ஒரு தீர்த்தங்கரருடைய சுதை வடிவமான சிலைகள் சுவற்றில் இருப்பதை பார்த்தோம். அதை பார்த்த பிறகாக தென்பரங்குன்றத்திற்கு போனீங்கன்னா ஏதாவது சிலை கிடைக்கும் அப்படின்னு அங்கிருந்த சில நபர்கள் சொல்ல தென்பரங்குன்றத்திற்கு விரைந்து போனோம். அங்க பார்க்கிறப்ப நமக்கு பூட்டு தான் இருந்தது. எங்க போனாலும் நமக்கும் இந்த பூட்டுக்கும் அவ்வளவு பெரிய தொடர்பு இருக்கு போல. அங்க உள்ள போறப்பதான் பூட்டு இருந்ததை தவிர உள்ள நாங்க மூதேவி சிலையை பார்க்க முடியல. அந்த இடம் கிட்டத்தட்ட ஒரு சமணர்களுடைய பள்ளியாக இருந்ததை தவிர உள்ளே தாய் தெய்வமாக இருக்கக்கூடிய மூதேவி சிலை இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத அறிய முடியாத அளவுக்கு ஒரு பூட்டும் அதற்குள்ளாக ஒரு கிரில் கேட்டும் போட்டிருந்தாங்க. அந்த கிரில் கேட்டுக்குள்ளாக தான் மூதேவி சிலை இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்வி இப்போவும் கேள்வியாகவே இருக்கு.
காடு மலை அப்படின்னு தேடி அலைஞ்சாச்சுங்க. தமிழருடைய தாய் தெய்வமாக இருக்கக்கூடிய மூதேவியினுடைய சிலை கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் தான் இவ்வளோ தூரம் பயணம் செஞ்சு வந்தோம். ஆனால் இங்கே நமக்கு பெரிய ஏமாற்றம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூட்டு தொங்கிக்கிட்டு இருக்கு. எங்கே போனாலும் இந்த ஒரு பூட்டு நமக்கு தடையாகவே வந்துடுது. ஆனால் இந்த நேரத்தில் நான் இப்போ சொல்கிறேன், தமிழருடைய தாய் தெய்வத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய மூதேவியினுடைய சிலையை உங்களுக்கு காட்டாமல் நான் இந்த நிகழ்ச்சியை இன்னைக்கு முடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளாக வந்துட்டேங்க.
தமிழருடைய தாய் தெய்வம், பழமையான தெய்வம், இன்னைக்கு அரசியலின் சூழல்னால மாற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த மூதேவியினுடைய வழிபாட்டை இன்னைக்கு நான் உங்களுக்கு காட்டியே தீரணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்குள்ளாக வந்திருக்கிறேன். நான் எங்கே இருக்குது, வேற எங்கும் சிலைகள் இருக்கா மதுரையில் அப்படின்னு தேடி கண்டுபிடிக்கிறப்ப மதுரை திருமலை நாயக்கர் மஹாலில் அருங்காட்சியகத்தில் ஒரு சிலை இருக்கிறதாகவும் அதே மாதிரி காந்தி மியூசியத்தில் ஒரு சிலை இருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்கு. அந்த ரெண்டு சிலைகளும் எப்படி இருக்குது, எத்தகைய அமைப்பு இருக்குது, சிற்ப இலக்கணம் சொல்லி வைத்த அமைப்புகளுக்குள்ளாக இருக்கா இல்லையா, தமிழருடைய தாய் தெய்வத்தை எப்படி இன்னைக்கு நாம் வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற தேடலுக்கு பின்னால் நம்ம போகலாம்னு இருக்கிறோம். வாங்க போகலாம். மூதேவிக்கு இன்னும் நிறைய பெயர்கள் இருக்குங்க. தவ்வை, மாமுகடி, சேட்டை, கேட்டை அப்படிங்கிற சொல்லாடல்கள் எல்லாம் மூதேவிக்கு இலக்கியத்தில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சொல்லாடல்கள். திருக்குறளில் கூட மூதேவி அப்படிங்கிற சொல்லுக்கான மாமுகடி என்ற சொல்லை திருவள்ளுவர் பயன்படுத்தி இருக்கிறாரு. இந்த மூதேவி ஏன் அமங்கலத்திற்குரிய தெய்வமாக நம்ம கிட்ட பார்க்கப்படுகிறாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட இதற்குள்ளாக ஒரு அரசியலுங்க. திருமகள் எப்போது இந்த தமிழ் நிலத்திற்குள்ளாக வருகிறாளோ அப்போதே மூதேவியினுடைய வழிபாட்டில் சில தொய்வுகள் ஏற்படுது. கிட்டத்தட்ட கிபி 13ஆம் நூற்றாண்டு வரை ரொம்ப செல்வாக்கா இருக்கக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்கு மூதேவியினுடைய வழிபாடு. ஆனா கால ஓட்டத்துல ஏன் கரைந்து போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூதேவிக்கு பின்னால நிறைய புராண கதைகளை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. காரணம், சைவமும் வைணவமும் நம்ம தமிழ் சமூகத்திற்குள்ளாக வர துவங்குது. இந்த நேரத்துல திருப்பாற்கடல் கடையும் போது லக்ஷ்மிக்கு முன்னாடி வந்தவள் தான் மூதேவி அப்படின்னு சொல்றாங்க. இவள் கையில் வந்து துடப்பம் வச்சிருந்ததாகவும் இவளுடைய வாகனமாக கழுதை வாகனமாகவும் குறிப்பிடுறாங்க. இந்த வளமையான தெய்வத்தை கால ஓட்டத்துல அமங்கலமான தெய்வம், சுறுசுறுப்பு இல்லாத தெய்வம், ரொம்ப அசிங்கமா இருப்பா அப்படிங்கிற மாதிரியான கிழிந்த ஆடை தான் இவளுடைய ஆடை அப்படிங்கிற மாதிரியான சில சித்திரீகரிப்புகளுக்குள்ளாக இந்த தெய்வத்தினுடைய வழிபாடு மாறி இருக்கு. வளமை தாய் தெய்வம் என்ற நிலையெல்லாம் மாற்றி இவள் அமங்கலமான தெய்வம் அப்படிங்கிற ஒரு பதிவு மட்டும் நம்மவர்கள் கிட்ட செய்து வைத்திருக்கிறாங்க. அது வரைக்கும் செல்வாக்கா இருந்த இந்த தாய் தெய்வ வழிபாடு கால ஓட்டத்தில் இன்னைக்கு மூதேவி அப்படிங்கிற சொல்லே தவறான சொல் அப்படின்னு பதிவு செய்யற அளவுக்கு நம்ம ஆளுகளை மாத்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இதற்கு புராண கதைகளும் ஏராளமா சொல்றாங்க. இது மட்டும் இல்லைங்க, வடநாட்டுல இந்த தெய்வத்திற்கான கோவில் இருக்கு. கிட்டத்தட்ட சாக்த மரபில் ஒரு 10 விதமான அவதாரங்களை பார்வதியோடு இணைத்து பேசுவாங்க. அப்படி பேசக்கூடிய நேரத்தில் பார்வதியினுடைய இன்னொரு வடிவம் தான் தூமாதேவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வடிவம். அந்த தூமாதேவியினுடைய வடிவத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிழிந்த ஆடை, கையில் துடப்பம், அதே மாதிரி கழுதை வாகனம், காக்கை கொடி, இதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய மூதேவியினுடைய வழிபாட்டுக்கு பொருந்துற மாதிரி இருக்கு இல்லையா? அதனால அந்த தெய்வத்தினுடைய பெயர் ஜேஷ்டாதேவி, தூமாதேவி அப்படின்னு மாத்தி அமைக்கிறாங்க. அங்க அதாவது காஷ்மீர்ல தூம்ரா கோவில், தூம்ரா காளி கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோவிலே இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மூதேவி மாதிரியே அதே அமைப்பு கொண்டு இருக்கக்கூடிய அந்த தெய்வத்திற்கு துர்முரா காளி அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான மரபுகள் சில சமயம் மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவா இந்த தெய்வத்திற்கு இன்னொரு பெயர் இருக்கு. மூதேவியினுடைய இன்னொரு பெயர் காக்கை கொடியோள். இந்த காக்கை பெரும்பாலும் நம்முடைய தமிழ்நாட்டில தான் அதிகமா இருக்கும். வட மாநிலங்கள்ல நீங்க அவ்வளவா பார்க்கவே முடியாது. இவள் தமிழ் சார்ந்து, தமிழ் நிலம் சார்ந்த தெய்வம், வளம் சார்ந்த தெய்வம் என்பதற்கான அடையாளமே இந்த காக்கை கொடியை சொல்லலாம். இது மட்டும் இல்லைங்க, இவளுடைய செழித்த மார்பும் வளமான முகமும் கண்களும் இவள் வளமை நிறைந்த தெய்வம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமா திகழுது. இந்த இடத்துல பார்க்கிறப்ப அப்புறம் எப்படிங்க இந்த மூதேவியினுடைய வழிபாட்டை அமங்கலத்திற்குரிய வழிபாடா மாத்துனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட 10ஆம் நூற்றாண்டு வரைக்கும் திருமால் கோயிலா இருக்கட்டும், இல்ல சைவ கோயில்களா கூட இருக்கட்டும், அங்க வந்து தாயார் சன்னதியோ இல்ல பெண் தெய்வத்திற்கான தனித்த சன்னதிகளோ அவ்வளவாக இல்லை அப்படின்னு மயிலை சீனி வெங்கடசாமி தன்னுடைய தமிழர் வளர்த்த அழகு கலைகள் அப்படிங்கிற புத்தகத்துல குறிப்பிடுறாரு. விஜயநகர பேரரசு தமிழ்நாட்டிற்குள்ளாக வர துவங்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த மாதிரியான அரசியல் மாற்றமும் மொழி சார்ந்த மாற்றமும் இனம் சார்ந்த மாற்றமும் வழிபாடு சார்ந்த மாற்றமும் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய மரபு தான் மூதேவியினுடைய வழிபாடை சிதைத்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். திருமகளுக்கு எப்போது அங்கீகாரம் அதிகமாக கொடுக்கப்படுதோ அந்த இடத்தில் மூதேவியினுடைய வழிபாடு தகர்க்கப்பட்டது அப்படிங்கிறது தான் வரலாற்று உண்மை. செல்வ செழிப்புக்கான அடையாளமாக பார்க்கப்பட்டவள் திருமகள். கிட்டத்தட்ட நெற்கதிர்களை எல்லாம் திருமகள் அப்படின்னு கொண்டாடினாங்களே தவிர நெல்லுக்கு முந்தைய நிலையா இருக்கக்கூடிய உரமாக இருக்கக்கூடிய தவ்வையினுடைய வழிபாடு கால ஓட்டத்தில் சிதைந்து போனது. நிலம் சார்ந்து இருக்கக்கூடிய, அதாவது வயல்வெளி சார்ந்த பகுதிகளில் தான் மூதேவியினுடைய சிலைகள் அதிகமாக கிடைச்சிருக்கு. கன்னியாகுமரியா இருக்கட்டும், பேரங்கியூரா இருக்கட்டும், சிறுவலூரா இருக்கட்டும், இந்த மாதிரியான பகுதிகளில் மூதேவியினுடைய சிலைகள் கிடைச்சிருக்கு. சேட்டையார் கோவில் அப்படிங்கிற ஒரு கோவிலுக்கு தொண்டை நாட்டு சிற்றரசனான பார்த்திபேந்திர வர்மன் கிட்டத்தட்ட 1148 குழிகள் நிலத்தை கொடுத்திருக்கிறான். அப்ப சேட்டையார் கோவில் அப்படிங்கிற சொல்லாடலே, சேட்டை என்பது மூதேவினுடைய இன்னொரு சொல். அப்ப சேட்டையார் கோவில்னு ஒரு கோவில் இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்மால உணர முடியுது. காஞ்சி கைலாசநாதர் கோயிலேயே ஜேஷ்டா தேவி அப்படிங்கிற பெயர்ல மூதேவிக்கு இன்னொரு தனி சன்னதி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பாக்குறப்ப தாய் தெய்வ வழிபாட்டில் ரொம்ப செழித்த மரபோடு இருந்திருக்கு மூதேவியினுடைய வழிபாடு. ஏன் காரண ஆகமமா இருக்கட்டும், சுப்ரேத ஆகமமா இருக்கட்டும், இந்த சிலை மூதேவியினுடைய சிலை எப்படி வடிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு இலக்கணமே சொல்லி வைக்குது. செழித்த மார்புடனும் பருத்த வயிறுடனும் இருக்கக்கூடிய சிலையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆகமங்கள் மூதேவியினுடைய சிலை எப்படி அமையணும் அப்படிங்கிறதுக்கான அடிப்படை ஆதாரங்களை கொடுத்து வைக்குது.
இந்த மாதிரியான விடயங்களை பார்க்கிறப்ப பழனி அருகே கிட்டத்தட்ட இப்ப சமீபத்துல கிடைச்சிருக்கு ஒரு தனி கோவிலே கிடைச்சிருக்கு மூதேவியினுடைய கோயில். இப்படியெல்லாம் பார்க்கிறப்ப 13ஆம் நூற்றாண்டு வரை மூதேவியினுடைய வழிபாடு தமிழகத்தில் ரொம்ப ஆழமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்த அரசியல் மாற்றங்கள் தான் மூதேவி வழிபாடு புறக்கணிக்கப்பட்டதுக்கான காரணங்களா அமைஞ்சிருக்கும். இப்ப மூதேவியினுடைய சிலையை பார்க்கணும் அப்படிங்கிற ஆவல் எனக்குள்ளாக இருக்கு. வாங்க போகலாம். காந்தி அருங்காட்சியகத்துக்கு வெளியே தான் நிற்கிறோம் நம்ம. இங்கே தான் வந்து தவ்வைக்கான சிலை ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். இருக்குதா இல்லையான்னு தெரியல. இருந்தாலும் அது தவ்வைக்கான சிலையா அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. தவ்வைக்கான சிலையினுடைய இலக்கணத்தோட அந்த சிலை இருக்கா, அந்த சிலை எங்கே இருக்குன்னு தெரியாமல் ஒரு ஆவலோட தான் நானும் இருக்கிறேன். அந்த சிலையை பார்த்தே தீரணும் அப்படிங்கிற ஆவல் மட்டும் என்கிட்ட இருக்குது. அந்த சிலை இருக்கா இல்லையான்னு தெரியல, எங்கே இருக்குன்னு தெரியல. வாங்க போய் பார்க்கலாம். உங்களுக்கும் அதே ஆவல் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். மூன்று தலைகளோட இருக்கு. ஏதோ ஒரு ஆண் தெய்வத்தினுடைய சிலை மாதிரி இருக்குது. அநேகமாக இது திருமாலுடைய சிலை மாதிரி இருக்குது. இங்கே கருடன் பறவை இறக்கை இருக்கிறதுனால கருடன்னு சொல்லியாச்சு. இது சங்கு இருக்கு, அதனால திருமாலுடைய சிலையாகத்தான் இருக்கும். அனுமனுடைய சிலை இது. இது தாய் தெய்வம் மாதிரி இருக்கு. ஏன்னா மார்பகங்கள் இருக்கு, அது மாதிரியான அமைப்புகள் தான் இருக்கு. ஆனால் நாம தேடி வந்த சிலை இது கிடையாது. இது என்ன சிலைன்னே தெரியலை. இதுவும் ஒரு தாய் தெய்வம் வழிபாடு மாதிரி தான் இருக்கு. மகர குண்டலங்கள் போட்டிருக்க மாதிரி இருக்கு. மார்பகங்கள் பெரிதாக இருக்கு. ஆனால் நாம தேடி வந்த சிலை இது கிடையாதுங்க. கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்து வீரர்களுடைய சிலை மாதிரி இருக்கு. நடுகள் மாதிரியான அமைப்புல இருக்கு. கையில வில்லு இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஒரு வீரன் தன்னுடைய வாளை அப்படியே மண்ணில் புதைத்து வச்சிருக்கிறான். இந்த பக்கம் வில்லும் வச்சிருக்கிறான். ஒரு நடுகள் மாதிரியான அமைப்பா இருக்குது. இந்த பக்கமும் அதே மாதிரியான வில்லோட அமைப்பு கொண்ட ஒரு நடுகள் தான் இது. நினைவு சின்னம், மெமோரியல் ஸ்டோன் தான் கொடுத்துருக்குறாங்க அவங்களும். இதுவும் ஒரு நினைவு சின்னம் தான். எங்கே கிடச்சிருக்கு? கள்ளந்திரியிலேருந்து எடுத்திருக்கிறாங்களாம். நினைவு சிற்பம் தான். பார்த்தீங்களா, அங்கே ஒரு தாய் தெய்வத்தினுடைய சிலை இருக்குது. கிட்டத்தட்ட ரொம்ப பெரிய சிலையாகவே இருக்குது. ஆனால் நாம் தேடி வந்த தமிழருடைய தாய் தெய்வம், ஆதி தாய் தெய்வமாக இருக்கக்கூடிய மூதேவியினுடைய சிலை இன்னும் கிடைக்கல. வாங்க தேடுவோம், பார்ப்போம். இந்த சிலையை பார்த்தீங்கன்னா மதுரை வீரனா இல்லை மதுரை வீரனா இருக்காது. ஏன்னா மதுரை வீரன் வந்து இந்த அவருடைய சிலைகளில் இந்த மாதிரி குத்துக்கால் போட்டுலாம் உட்காந்துருக்க மாட்டார். இங்கே விரிந்த சடை இருக்குது. கையில் அந்த ஐயனார் மாதிரியான அந்த ஆயுதம் வைத்திருக்கிறாரு. இங்கே பக்கத்தில் மனைவிமாரோடு இருக்கிறப்ப பார்க்குறப்ப இது ஐயனார் சிலை அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியுது. நாம் தேடி வந்த சிலை கிடைக்கலையே அப்படிங்கிற வருத்தத்தோடு தான் நான் போய்கிட்டு இருக்கிறேன்.
கணேஷ் இங்க வாங்க, இந்த சிலை தான், இங்க வாங்க வாங்க வாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மதுரை காந்தி மியூசியத்தில் இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்துக்கு வெளியே தான் இருக்கிறோம். நாம் தேடி வந்த தமிழருடைய பழமையான தாய் தெய்வத்தினுடைய சிலைக்கு அருகே தான் இப்போ நான் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த சிலை எப்போ கிடச்சிருக்கு அப்படின்னா கிபி 10ஆம் நூற்றாண்டு சிலை இது. கிட்டத்தட்ட சமயநல்லூர்லேருந்து கிடச்சிருக்கு. பேர் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெயிஷ்டா தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய வடமொழியில் இருக்கக்கூடிய பெயர் தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போ எந்த அளவுக்கு இன்ன வரைக்கும் ஒரு தமிழ் தெய்வம், ஒரு தாய் தெய்வத்தினுடைய பெயரே கூட மூதேவி அல்லது தவ்வை அப்படின்னு அழைக்கப்படாமல் இன்னைக்கும் ஜெயிஷ்டா தேவி அப்படிங்கிற பெயர்களில் தான் நம்முடைய இந்து கோயில்கள்லையா இருக்கட்டும், இல்லை இந்த அருங்காட்சியகத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய சிலையாக இருந்தாலும் தமிழ் தெய்வத்தினுடைய பெயர் வடமொழியில் இருக்கிறது கொஞ்சம் வேதனையை தான் தருது. இங்கே இருக்கக்கூடிய சிலையுடைய அமைப்பை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா இவ்வளோ தூரம் நாம் மெனக்கெட்டு வந்திருக்கிறோம். இந்த இடத்துல பாருங்க, ஒரு தாய் தெய்வத்தினுடைய வழிபாடு அப்படிங்கிறதுக்கான தொன்மையாக நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா வளமையான மார்பகங்கள். இந்த மார்பகங்கள் தான் அந்த தெய்வம் வளமை சார்ந்த தெய்வமாக இருந்திருக்கு. தமிழ் தெய்வமாக இருந்தாலும் வயல்வெளிகளில் கிடைத்த தெய்வம், அந்த வயல்வெளி சார்ந்து இருக்கக்கூடிய தெய்வமாக இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான அடையாளமாக இருக்கு. வயல்வெளிகளில் உரத்தினுடைய அடையாளமாக பார்க்கப்பட்ட ஒரு தெய்வம் தான் இந்த தவ்வை அப்படின்னு சொல்லக்கூடிய மூதேவி. உரத்தினுடைய வழிபாடாக இருந்த ஒரு தெய்வத்தை இன்னைக்கு இந்த சமூகம் எப்படி பார்க்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமங்கலமான ஒரு தெய்வமாக. மூதேவி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எப்படி புழங்கிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அமங்கலமான சொல்லாக, இல்லது வந்து சோம்பேறி அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துக்கு தான் இன்னைக்கு மூதேவி அப்படிங்கிற ஒரு சொல்லை நம்ம பார்க்கிறோம். ஆனால் தமிழருடைய ஆதி தாய் தெய்வம் அப்படிங்கிறது இந்த மூதேவியினுடைய வழிபாடு தான். நிறைய வயல்வெளிகளில் தான் மூதேவியினுடைய சிலைகள் கிடைக்குது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு விஷயம் தாங்க. ஒன்று, உரத்தினுடைய அடையாளம். உரம் நல்லாக இருந்தால் மட்டும்தான் வயல்வெளிகளில் நெற்கதிர்கள் நல்லா வரும். அப்ப நெற்கதிர்களை திருமகளுடைய அடையாளமாக பார்த்த இந்த தமிழ் சமூகம் நெற்கதிர்க்கு முந்தைய நிலை, அதாவது உரத்தினுடைய அடையாளமா இந்த தவ்வையினுடைய வழிபாடை பார்க்கிறாங்க. இந்த சிலை அமைப்பு குறித்து ஆகமங்கள் நிறையவே சொல்லி வைக்குது. அந்த ஆகமங்கள்ல எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இந்த தாய் தெய்வத்தினுடைய வளமார்ந்த மார்பகங்களும் குறுகிய இடைகளுமே இவள் வளம் சார்ந்திருக்கக்கூடிய தெய்வம் என்பதற்கான அடையாளமா இருக்கு. பக்கத்துல இருக்கக்கூடிய கழுதை வாகனம், இவளுக்கான வாகனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூதேவினுடைய வாகனம் கழுதை. இன்னைக்கும் நம்ம வீடுகள்ல என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் பார் யோகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கழுதை படத்தை வந்து மாட்டி வைக்கிறாங்க. அதுக்கான காரணம் இந்த தெய்வத்தினுடைய வாகனமாக இருக்கிறது வந்து கழுதை தான். பக்கத்துல நீங்க இந்த சிலையை கூர்மையை ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு கொடி இருக்கு. அந்த கொடியில் வந்து மேலாப்புல பார்த்தீங்கன்னா காக்கையினுடைய சின்னம் இருக்கும். இவளுக்கு வந்து காக்கை கொடியோள் அப்படின்னு சொல்லி இன்னொரு பெயரும் இருக்கு. இன்னைக்கும் காகம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடை தாண்டி நீங்க போறீங்க அப்படின்னா காகத்தை பார்க்கவே முடியாது. இதிலிருந்தே காக்கை கொடியோள் என்று சொல்லக்கூடிய இந்த தெய்வம் தமிழர்களுடைய ஆதி தாய் தெய்வம் அப்படிங்கிறத மட்டும் நம்மால உணர்ந்து கொள்ள முடியுது.
ஒரு தாய் தெய்வத்தினுடைய மார்பகம் இங்கு சிதைக்கப்பட்டிருக்கிறத மட்டும் நம்மால உணர முடியும். பெரும்பாலும் படையெடுப்புகள் நடக்கிறப்ப இந்த மாதிரி சிலைகளை வந்து சிதைக்கிறது வந்து வழக்கமாக இருந்திருக்கு. ஒரு பக்கம் பருத்து இருக்கக்கூடிய அந்த மார்பகம் இன்னொரு பக்கம் வெட்டப்பட்டு இருக்கலாம், அல்லது வந்து எடுத்தப்ப ஏதாவது ஒரு சிதைவு ஏற்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரிய வருது. பக்கத்துல அருகில் இருக்கக்கூடிய இந்த தோற்றம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா தவ்வையினுடைய மகனாக இருக்கக்கூடிய குளிகனுடைய சிலையாக இருக்கு. இந்த குளிகனுக்கான கதை அப்படின்னு எது சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடமொழி புராணங்கள்ல எடுத்து பார்க்கிறப்ப சனீஸ்வரனுடைய மனைவியாக ஜெயிஷ்டா தேவியை வந்து சொல்லி வைக்கிறாங்க. சனீஸ்வரனுக்கும் ஜெயிஷ்டா தேவிக்கும் பிறந்த மகன் தான் குளிகன் அப்படிங்கிற ஒரு கதை வடமொழியில இருக்கு. ஆனா தமிழ் தெய்வத்தினுடைய வழிபாடு எப்படியெல்லாம் தெரிந்திருக்கு அப்படிங்கிறத நாம உணர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. வருணனுடைய மனைவியாக வருணன் என்று சொல்லக்கூடிய தமிழ் திணைக்கான தெய்வம் எந்த திணை அப்படின்னு கேட்டீங்கன்னா நெய்தல் திணைக்கான தெய்வம் தான் வருணன். நெய்தல் திணைக்குரிய தெய்வமாக இருக்கக்கூடிய வருணனுடைய மனைவியாக தவ்வையை ஒரு சிலர் குறிப்பிடுறாங்க. அதுவும் தோப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய தோ பரமசிவம் என்ற சொல்லக்கூடிய தமிழ் அறிஞர் என்ன சொல்லி வைக்கிறார்னா, ஜெய்ஷா தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தெய்வம் தமிழருடைய தாய் தெய்வமான மூதேவி தான் அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தமா தன்னுடைய கட்டுரைகள்ல பதிவு செஞ்சிருக்கிறாரு. பண்பாட்டு அசைவுகளா இருக்கட்டும், வழித்தடங்களா இருக்கட்டும், இந்த மாதிரியான நூல்கள்ல குறிப்புகள் கிடைக்கிறத வைத்து பார்க்கும்போது இந்த ஜெய்ஷா தேவி தான் தவ்வை அல்லது மூதேவி அப்படிங்கிறத நம்மால உணர்ந்து கொள்ள முடியுது. கிட்டத்தட்ட இந்த சிலை 10ஆம் நூற்றாண்டுக்கான சிலை அப்படின்னு சொல்றாங்க. நம்ம தமிழகத்துல 13ஆம் நூற்றாண்டு வரைக்கும் தவ்வை அல்லது மூதேவியினுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருந்திருக்குங்க. அதுக்கப்புறம் எப்படி இந்த மாதிரியான சொல்லாடல்கள் ஒரு சோம்பேறியான ஒரு தெய்வமாக, இல்லை வந்து ஒரு சுறுசுறுப்பு இல்லாத ஒரு தெய்வமாக, அமங்கலத்தினுடைய குறியீடாக மூதேவி மாறி இருக்கிறதுக்கான அரசியல் நம்ம நிலச்சூழல்ல நிறைய அரசியல் மாற்றங்கள் காரணமாகத்தான் மூதேவி வளமை சார்ந்த தெய்வமாக இல்லாம அமங்கலமான தெய்வமா மாற்றப்பட்டிருக்கிறதுக்கான அடிப்படை காரணம். இங்க இருக்கக்கூடிய சில அமைப்பை எல்லாம் வைத்து பார்க்கும்போது வயல்வெளிகளில் வளமை சார்ந்த தெய்வமாக மூதேவி இருந்திருக்கிறாள் என்பதற்கான சாட்சியாக அமையுதுங்க. இங்க கிடைத்திருக்கக்கூடிய தவ்வையினுடைய சிலையில வலதுகை இல்லாம இருக்கிறதுனால வலதுகையில் துடப்பம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியாம இருக்கு. ஆனா இந்த தெய்வத்தினுடைய கைகளில் துடப்பம் எப்பயுமே இருக்கும் அப்படின்றது தான் நம்மால உணர்ந்து கொள்ள முடியுது. திருமலை நாயக்கர் மன்னருடைய அருங்காட்சியகத்துல பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய தவ்வை சிலை அல்லது மூதேவி சிலையில கையில வந்து துடப்பம் இருக்குங்க. ஏன்னா இவள் சுத்தத்திற்கான தெய்வம். ஆனா நம்ம எப்படியெல்லாம் மாத்திருக்கிறோம் பாருங்க. அசுத்தம் அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்துல தான் மூதேவி குடியிருப்பாள் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம மாத்தி இருக்கிறோம். இன்னைக்கு இந்த மூதேவி அப்படிங்கிற சொல்ல உங்க வீட்டுல போய் சொல்ல முடியுமா? சொன்னா அதை எப்படி பார்ப்பாங்க? யோசிச்சு பாருங்க. ஆனா தமிழருடைய தாய் தெய்வ வழிபாட்டில் மூதேவிக்கு சரியான ஒரு இடம் இருந்திருக்கு. மூதேவி இந்த சொல்லையே நீங்க பிரிச்சு பாருங்க. நம்முடைய முன்னோர்களை எப்படி சொல்லுவோம்? மூதாதையர்கள்னு சொல்றோமா? மூதாதையர் வழிபாடு தமிழர்களுக்கே உரியது. அது மாதிரி தான் மூதேவி என்பது மூத்த தேவி அப்படிங்கிற சொல்லத்தான் குறிக்குது. இப்ப தமிழர்களுடைய பழமையான தெய்வம் இவள் அப்படிங்கிறதுக்கு அவளுடைய பெயரே சாட்சியாக இருக்கு. கையில் இருக்கக்கூடிய தொடப்பம் இருந்திருக்கணும். இங்க வலது கை இல்லாததுனால அதுல கையில தொடப்பம் இல்லாதது நமக்கு தெரிய வருது.
இந்த தொடப்பம் வீட்டிற்கான சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக நம்ம பார்க்கிறோம். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜேஷ்டா தேவியினுடைய மகனாக வட இலக்கியங்கள் சொல்லக்கூடிய குளிகன். இந்த குளிகன் அப்படின்ற சொல்ல நாம் இன்னைக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். எங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா குளிகை நேரம் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து கெட்ட நேரமாகவே ஒதுக்கி வச்சிருக்கிறோம். ஆனால் அதுக்கு பின்னால் ஒரு சின்ன கதைகளும் இருக்கு. அதற்கு பின்னால் எப்படி குளிகை நேரத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு தன்மையும் இருக்கு. குளிகை நேரத்தில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயல் இரட்டிப்பாகும், பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கைங்க. அதனால இன்னைக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா, பொதுவாகவே இந்த குளிகை நேரத்தை எதுக்காக பார்க்குறாங்க அப்படின்னா, இறுதி சடங்கு செய்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரியான நேரத்தில் குளிகை நேரம் வந்துடக்கூடாது. ஏன்னா இறுதி சடங்கு செஞ்சோம்னா அதே மாதிரியான விடயங்கள் வந்து அந்த வீட்டில் தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுனால இறுதி சடங்கு செய்கிறப்ப மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம், குளிகை நேரம் இருக்கா இல்லையான்னு பார்க்குறோம். ஆனால் இந்த குளிகை நேரத்தை எதுக்காக பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிறதுக்கான அடிப்படை, தங்கம் வாங்கும் போது, ஒரு பிள்ளைக்கு தங்கம் வாங்குறப்பையோ இல்லை பிள்ளையை கொண்டு போய் பாட நூலில் சேர்க்கிறப்பையோ பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறப்பையோ குளிகை நேரம் பார்க்குறாங்க. ஏன்னா குளிகன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் யாருன்னா தவ்வையினுடைய மகன். தவ்வைக்கும் வருணனுக்கும் பிறந்த மகனாக குளிகனை பார்க்கிறோம். இந்த குளிகை நேரம் அப்படிங்கிறது அந்த நேரத்தில் எந்த ஒரு செயலை செய்தாலும் பல மடங்கு பெருகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்ம கிட்ட இருந்திருக்கு. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் குளிகை நேரத்துல சில நபர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா நகை வாங்குவாங்க. ஏன்னா அது நிறைய பெருகும் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்குள்ளாக இருக்கு. அப்ப குளிகை யாருடைய மகன் அப்படின்னு கேட்டிங்கன்னா தவ்வையினுடைய மகனாக இருக்கும்போது தவ்வை வளமையினுடைய தெய்வமாக பார்க்கப்பட்டிருக்கிறாள். காலப்போக்கில் சில அரசியல் காரணத்தினால மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்மால உணர்ந்து கொள்ள முடியுதுங்க.
தமிழ்நாட்டில் மட்டுமே பெரிய வழிபாட்டு முறையை கொண்டிருந்த மூதேவி வழிபாடு காலத்தினால் சிதைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கும் நிறைய இடங்கள்ல மூதேவியினுடைய சிலைகள் கிடைக்கப்படலாம். ஆனா அது என்ன தெய்வம்னே தெரியாம மக்கள் அதை ஒரு பெண் தெய்வமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடித்தமான பெயர்களை வைத்து வழிபடவும் செய்யலாம் அப்படின்னு தோப்பா அவர்கள் சொல்லி வச்சிருந்தாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கிறப்ப தமிழன் எதை சொன்னாலும் நம்பிடுவான், எதை கொடுத்தாலும் ஏத்துக்கிடுவான் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் தமிழருக்கான மதம் இது, தமிழருக்கான நிறம் இது, தமிழருக்கான மார்க்கம் இது அப்படின்னு சொல்லி தமிழனை மதவாதிகளாக மாற்றி வைக்கக்கூடிய நிறைய முயற்சிகள் இன்னைக்கு வரையும் நடந்துகிட்டே இருக்குங்க. தமிழனுக்கான தாய் தெய்வ வழிபாடு மறைக்கப்பட்டதும் மறுக்கப்பட்டதுக்குமான காரணம் தமிழனுடைய நம்பகத்தன்மை. எதை நம்பணும் எதை நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு புரிதல் இல்லாததுனாலதான் இன்னைக்கு நம்ம தமிழ் சமூகத்துல மூதேவியினுடைய வழிபாடு இல்லை. உத்திரமேரூர்கிட்ட கிடைத்த மூதேவியினுடைய சிலையே நிமிர்ந்து பார்த்திருந்தா எங்க வளமை இல்லாம போயிருமோ அப்படின்னு சொல்லி நிலத்தை சாய்த்து வைத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றப்ப ரொம்ப வேதனையாக இருக்கு. இன்னைக்கு பெருந்தெய்வ வழிபாட்டிற்குள்ளாக தமிழன் மூழ்கி போயிருக்கிறான் அப்படின்னே சொல்லலாம். அதையும் கடந்து
வடநாட்டு கலாச்சாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக தமிழன் பின்பற்ற ஆரம்பிக்கிறான். உணவிலிருந்து, உடையிலிருந்து, நாகரிகத்திலிருந்து எதையுமே அங்கிருந்து கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறான் அப்படிங்கிறத பார்க்குறப்ப கொஞ்சம் வேதனையாக இருக்கு. விவசாயம்னா என்ன, வழிபாட்டு முறைனா என்ன, இயற்கையையும் முன்னோர்களையும் வழிபாடு செய்த நம் தமிழ் பெருமக்கள் எப்படியாக இந்த மாதிரியான மாற்றங்களுக்குள்ளாக போனாங்க அப்படிங்கிறத பார்க்குறப்ப வரலாற்று ரீதியாக நிறைய மாற்றங்கள், நிறைய ஆக்கிரமிப்புகள், நிறைய அடையாள அழிப்புகள் தமிழனுக்குள்ளாக நடந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் நம்மால உணர்ந்து கொள்ள முடியுது. இன்னைக்கும் வடநாட்டிலிருந்து எத்தனை கோவில்கள் இங்கே வருது, புதிது புதிதான பெயர்கள்ல. இன்னைக்கு சாய்பாபா வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கோவில்கள் தமிழகத்திற்குள்ளாக வர ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம உருவ பொம்மைகள் கூட விற்பனை ஆகுது. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, தமிழன் தன்னுடைய குலதெய்வத்தையும் மூதாதையர்களையும் மறந்துட்டு வேறு விதமான வழிபாட்டு முறைகளுக்குள்ளாக போகிறான். அதற்கான அரசியல் இங்கு துவங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத மட்டும் உணர்ந்து கொள்ள முடியுது. அதனுடைய அடிப்படை எங்கிருந்து ஆரம்பித்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கால ஓட்டத்தில் சில நூற்று ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்தே பிள்ளையார் வழிபாடும், முருகனாக தமிழ் தெய்வமாக இருந்தவர் ஸ்கந்தனாக மாற்றப்பட்டதும், திருமகளும் திருமாலுமாக இங்கு எல்லா புனைவுகளையும் ரொம்பவும் யதார்த்தமா வைதிக மதங்கள் நம்ம கிட்ட செலுத்தி இருக்கு. இதிலிருந்து நமக்கான அடையாளம் என்ன அப்படிங்கிறதை பிரித்தெடுக்க வேண்டிய பொறுப்பு தமிழர்களாகிய நம்ம கிட்ட இருக்கு. இன்னைக்கு வேர்களை தேடி நிகழ்ச்சியில பழமையான தாய் தெய்வ வழிபாடான மூதேவி வழிபாடு அது எப்படி இருந்தது, ஆரம்ப காலத்தில் அதனுடைய சிலைகள் எப்படி இருந்தது, எதன் காரணமாக, எதன் அரசியல் சூழ்ச்சிகளால் இந்த வழிபாடு மாற்றப்பட்டது என்பதை எல்லாம் ஆழமா தெரிஞ்சுக்கிட்டோம். தொடர்ந்து அடுத்த வேர்களை தேடி நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.